கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம உலகத்துல யாரை நம்பலைனாலும் நம்ம அப்பாவை நம்புவோம். Even if we don't believe anyone in this world, we will trust our father. சின்ன பிள்ளைங்கள தூக்கி போட்டு விளையாடும் போது தகப்பனுடைய கை காத்திருந்ததுன்னா குழந்தைங்க பயப்படாது. Sometimes when fathers throw their children in the air and play, the children will not be scared if their father is throwing them in the air. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்று. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடத்தி வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. Deuteronomy one thirty one. And in the wilderness where you saw how the Lord your God carried you as a man carries his son in all the ways that you went until you came in this place. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தகப்பன் தன் பிள்ளைய சுமந்தது போல கடவுள் நம்மளை சுமக்கிறாராம். See what the Bible says? God carries us like how a father carries his children. ஏன் அந்த தகப்பன் தூக்கிட்டு போறாரு? ஒரு பாசத்தினாலையும் அவர் அந்த பிள்ளைங்க மேல வச்சிருக்க அக்கறையினாலையும். Why is a father carrying his child? Because he loves his child and also he wants his child to be comfortable. ஒரு முறை ஒரு பெரிய கிணறுல ஒரு சின்ன பையன் தவறி விழுந்துட்டான். Once a small boy fell into a very big well. அத பார்த்த ஊர்க்காரர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த பையனை வெளியே தூக்குற முயற்சியில ஈடுபட்டாங்க. The villagers saw that and they called other people of the village and started working on how to bring the boy out. அந்த பையன் அந்த கிணறுல ஓரமா ஒரு கல்லை பிடிச்சிட்டு பத்திரமா இருந்தான். ஆனா அவன் வெளியே தான் வரணும். The boy was holding on to a rock that was in the corner of the well and he was safe, but he has to come out. எத்தனையோ பேர் அவனை ஒரு வாளியை விட்டு ஒரு கயிறை விட்டு தூக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. Many people try to put a rope inside or a bucket inside and bring him up. ஆனால் அவன் பயத்தில் எதையுமே அவன் தொட மாட்டேன்ட்டான். அந்த கல்லை தான் அவன் உறுதியாக பிடிச்சிட்டு இருந்தான். Out of fear, he refused to touch anything that was dropped inside and he was holding on to the rock. கடைசியில் அவன் ஒரு வார்த்தை சொன்னான், எங்கள் அப்பா வந்து என்னை தூக்குனாதான் நான் வெளியே வருவேன் அப்படின்னு.
Finally he said, only if my father comes and carries me out, I will come. அவங்க அப்பா வேலைக்கு போயிருந்தாரு. அங்கே போய் அவரை கூட்டிட்டு வந்தாங்க. His father had gone for work. They went there and brought him. அவர் வந்து ஒரு கயிறை கீழே போட்டாரு. He came and dropped the rope into the well. அவர் சொன்னாரு, மகனே, நான் மேல இருந்து கயிறை பிடிச்சிக்கிறேன், நீ மேலே வந்துரு அப்படின்னு. He said, my dear son, I will hold the rope on the other side, you come up. அப்புறம் சொன்னாரு, நீ கயிறை உறுதியாக பிடிச்சிக்கோ, நான் உன்னை அப்படியே தூக்குறேன் அப்படின்ட்டு. He also said, you hold on to the rope very tightly, I will pull you up. அந்த அப்பா ரொம்ப மெல்லிய தேகம் உள்ளவரா நோஞ்சானா இருந்தார். The father was very thin and very weak. அவரால் கயிறை கூட தூக்க முடியல. பின்னாடி இருந்தவங்க தான் அவருக்கு உதவி செஞ்சாங்க. He could not pull the rope. Only people from the behind helped him. ஆனால் அந்த பையன் தகப்பன் முகத்தை பார்த்தோன்னே அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே அந்த கயிறை உறுதியாக பிடிச்சிக்கிட்டான். But the child saw his father's face and held on to the rope. அவன் பத்திரமா வெளியே வந்து சேர்ந்துட்டான். He came out very safely. இப்படி ஒரு நம்பிக்கை தான் நம்மளும் கடவுள் மேலே வைக்கணும். We should also trust God like this. நம்முடைய அப்பாவை எப்படி நம்புகிறோமோ கடவுளை அப்படி தான் நம்மளும் நம்பணும். We also have to trust God like we trust our father. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.